மாறாத மனதோடும் மறக்காத நினைவோடும் மறையாத காதலோடும் மரணம் வரை உனக்காகவே தொடரும் என் வாழ்வின் பயணம். உன் இதயம் மொத்தமும் குத்தகைக்கு எடுத்திட இந்த உலகம் மொத்தமும் யுத்தம் நடத்திடுவேன் நான். என்னை நேசிக்க என் அருகில் நீ இருந்தால் நான் யோசிக்க எதுவும் இல்லை இந்த உலகில். வாழ்நாள் அதிகம் தேவையில்லை, உன்னுடன் வாழ்ந்த நாட்கள் அதிகம் இருந்தால் போதும். என் சோகங்கள் அனைத்தும் சுகமாகிறது நான் உன்மடி சாய்ந்து நீ என் தலை கோதும் போது. காதலில் கவிதைகள் பல உண்டு, அந்த கவிதைகள் மேல் எனக்கு கொஞ்சம் காதலும் உண்டு. அந்த காதலை மிஞ்சும் என் மேல் காதல் கொண்ட ஒரு அழகிய கவிதையும் எனக்குண்டு உன் உருவில். வருடிச் செல்லும் உருவமில்லா காற்றைப் போல் உருவமில்லா உனதன்பில் மிதந்து திரிகிறேன். தேடியும் கிடைக்காவிடில் கிடைக்கும் வரை ஓயப்போவதில்லை நான். பல கோடி இதயங்கள் சுவாசித்தும் மீதமிருக்கும் காற்றைப் போல எவ்வளவு எழுதியும் மீதமிருந்து கொண்டுதான் இருக்கிறது உன் மீதான என் காதல். பேச்சின் முடிவில் நீ ஒற்றை புள்ளி வைக்க நினைக்கும் போதெல்லாம் நான் ஒற்றை காலில் தவம் செய்கிறேன். காதல் பாதியில் முறிந்தாலும் தோல்வியில் முடிந்தாலும் காதல் தந்த நினைவுகள் என்றும் மறந்திட முடியாதவை. அடைமழை போல் விடாது உன்னை நினைப்பதால் சேதம் சற்று அதிகம்தான் என் இதயத்திற்கு. நேரம் கிடைத்தால் நினைத்துப்பார், நெல் நேரில் வரவில்லை என்றாலும் நினைவில் வருவேன்.